என்னோட பேர் சந்திரனுங்க. நான் வந்து 1990லேருந்து போலீஸ் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஐபிஎஸ் ஆஃபீஸர் நான். ஐஜிபியாக ரிட்டையர் ஆகிட்டேன் பாண்டிச்சேரியில். இப்போ டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்கேன். அவர் விஜய் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பொதுமக்களுக்கு வந்து நாட்டில் வந்து மாற்றம் நிகழணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது அவர் பேசுறது, அவர் சொல்ற, அவர் ஆர்கனைஸ் பண்ணுற முறை, மக்கள் அவர் மேலே வச்சிருக்க அன்பு, அது மாதிரி அவர் மக்கள் மேலே வச்சிருக்க அன்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுச்சியாக தெரியுது. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால அதை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தேன். நான் இப்போ அவரோட இணைந்து இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணிக்கிறோம். அதனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு நாள். இதில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 2026 வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். விஜய் அவர்கள் வந்து, தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாங்கள் அதை எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக ஆவார் நாங்கள் நம்புகிறோம். Thank you. என்னோட பேர் சந்திரன். சந்திரன் சொன்னேன் நான். சந்திரன் ஏதாச்சும் கேட்குறீங்களா? இப்போ பாண்டிச்சேரி இளைஞர்கள்லாம் எங்ககிட்ட எதிர்பார்க்காங்க. இப்போ சமீபத்தில் 5ஆம் தேதி பாண்டிச்சேரி கூட்டம் நடத்துறாங்க. யாரையுமே கூப்பிடல, போஸ்ட் அடிக்கல, பிட் நோட்டீஸ் கொடுக்கல. அது உண்மை, காசும் தரல. ஆனால் பார்த்தீங்கன்னா 5000 பேர் தான் எதிர்பார்த்தோம், 15,000 பேர் வந்திருந்தாங்க. ஆச்சரியமா இருக்குது. பாண்டிச்சேரியில எல்லாம் 15,000 பேர் வர்றதுங்கிற சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு மக்களுக்கு இருக்கு. பெண்களும் அதே மாதிரி பெண்கள் எந்த அளவுக்கு இளைஞர்கள் இருக்காங்க, அந்த இளைஞர்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. ஒரு நிச்சயமா அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. பழைய பழைய விஷயங்களை வேண்டாம், புதுசா ஒரு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. புதிய தமிழகம், புதிய பாண்டிச்சேரி உருவாக்கும்னு நாங்கள் நம்புறோம்.